ஒரு மீன், அதாவது ஒரு நீர் வாழும் உயிரினத்தை வச்சு நம்மளோட உடல் உறுப்புகள் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணமா இருக்கிறது தான் இந்த axolotl அப்படிங்கிற உயிரினம். இதை வச்சு நம்மளோட உடல் உறுப்புகள் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் எல்லாம் சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குற நபர்களா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். axolotl இது வந்து மீன் போன்ற ஒரு உயிரினம் தான். இது வந்து தண்ணியில வரக்கூடிய ஒரு உயிரினம் தான். இதை பத்தின ஒரு விசித்திரமான, அதாவது நம்ப முடியாத ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதை வந்து வீடியோ கடைசியில சொல்றேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த axolotl இதோட மூஞ்சி பாத்தீங்கன்னா பல்லி போன்ற இருக்கும். அதே மாதிரி இது மெக்சிகோ நாட்டுல இருக்க ஏரிகள்ல வந்து அதிகமா வாழுது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இது அந்த ஏரிகள்ல இருக்க சின்ன மீன்கள், புழுகள், வண்டுகள் இதெல்லாம் வந்து உயிர் உணவா கொண்டு வாழுது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இது குறைஞ்சபட்சம் பத்து முதல் பதினஞ்சு ஆண்டுகள் வந்து வாழக்கூடியது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இது இப்போ வந்து ஒரு அழிந்து வரும் ஒரு உயிரினங்கள்ல வந்து இது இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சிலர் வந்து இதை வந்து செல்ல பிராணியா வந்து வீட்டுல வளர்க்குறாங்க. ஆனா இந்த வீட்டுல வளர்க்குறது வந்து நம்ம வந்து இதை கரெக்டா வந்து கையாளணும். ஏன்னா வந்து இது வந்து கரெக்டா பதினாலு டிகிரி செல்சியஸ் முதல் இருபது டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே உயிர் வாழும். அதே மாதிரி தண்ணீர் வீட்டுல வச்சு வளர்க்குறப்ப வந்து அந்த நீர் தொட்டியில இருபது முதல் நாற்பது லிட்டர் தண்ணி கொள்ளளவு மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இதுல இப்ப நம்ப முடியாத விஷயம் அப்படிங்கறத வந்து ஒண்ணு சொன்னேன்ல, இந்த axolotl அப்படிங்கிற உயிரினம் வந்து ஆஹ் அதோட கை கால் வந்து ஏதோ ஒரு இதுல போயிருச்சு அப்படின்னா, அதாவது அதோட கை கால் வந்து இறந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அந்த கை கால்களை வந்து அதாவே வந்து திருப்பி வந்து ஆஹ் உற்பத்தி பண்ணிக்கிறோம், ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தலையில எதையாச்சும் அடிபட்டாலுமே வந்து அதோட நரம்பு தண்டு, அதோட மூளைகளையுமே வந்து திருப்பி உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த axolotl அப்படிங்கிற இந்த உயிரினத்தை வந்து இது அதோட உறுப்புகளை அதுவாகவே உற்பத்தி பண்ணிக்குது அப்படிங்கிறதுனால இது மனிதர்களோட உறுப்பையும் உற்பத்தி பண்ணுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியில விஞ்ஞானிகள் வந்து இறங்கி இருக்காங்க. இப்படிப்பட்ட உயிரினத்தை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ இல்ல நீங்க இதுக்கு முன்னாடி இதை பார்த்திருந்தாலோ நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.